அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, பௌர்ணமி முடிந்த 2 நாட்களுக்கு பிறகு இந்த மீனராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் சில மாற்றங்களானது வந்து ஏற்பட்டிருக்கு. அந்த ஒரு மாற்றங்களானது இவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாதகமாக காணப்பட போகிறதா, இல்லை வேறு ஏதாவது பாதகமான விளைவுகளை வந்து ஏற்படுத்த போகின்றதா, இது போன்ற பல விஷயங்களை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க மீனராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் உங்களுக்கு மீனாட்சி அம்மனை பிடிக்கும் அப்படின்னா மீனாட்சி அம்மனை போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து பதிவிடுங்க. அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் மனதார நினைத்து கொண்டு இந்த ஒரு விஷயத்தை வந்து செய்துக்கோங்க. இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்பொழுது தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இப்போது இந்த காலகட்டங்களில் நினைத்த காரியங்கள் அனைத்துமே நினைத்தபடி நடந்து மன நிம்மதியும் நீங்கள் அடையலாம். அதே போல் அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு படிப்படியாக சீராகும், வருமானங்களும் உயரும். வீண் விரயங்கள் ஏற்படாத வகையில் புத்திசாலித்தனமாக நீங்கள் நடந்து கொள்வீர்கள். செய்தொழிலில் நேர்முக மறைமுக எதிர்ப்புகளும் நீங்கும். புதியவர்கள் கூட்டாளிகள் ஆவார்கள். இதனால் கொடுக்கலின் வாங்கலினுடைய விஷயங்களில் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதே போல் புதிய வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். அதை சரியாக பயன்படுத்தி கொள்வீர்கள். ஆற்றல் மிகுந்தவர்களையும் திறமசாலிகளையும் உறுதுணையாக கொண்டு புதிய முயற்சிகளை நீங்கள் செயல்படுத்துவீர்கள். குடும்பத்தில் சந்தோஷமும் நிறையும். உங்களுடைய இல்லம் தேடி விருந்தினர்கள் வருவார்கள். மற்றவர்கள் முடியாது என்று விட்டுவிட்ட காரியங்களை கூட நீங்கள் சுலபமாக வந்து செய்து முடித்திடுவீங்க. உங்களுடைய மனபலத்தை மூலத்தனமாக்கி கொள்வீர்கள். அதே போல் திருமணம் தடைபட்டவர்களுக்கு நல்லபடியாகவே திருமணமும் நடக்கும். அதேபோல் குடும்பத்தாருடன் சுப நிகழ்ச்சிகளில் வந்து கலந்து கொள்வீர்கள். ஆன்மீக சுற்றுலா சென்று வருவீர்கள். மற்றபடி வெளியாட்களிடம் உங்களுடைய தொழில் ரகசியங்களையும் நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை விட்டு கொடுத்து முடித்து கொள்ளவும். அதே போல நம்பகமான கூட்டாளியிடம் முக்கியமான வேலைகளை வந்து பிரித்து கொடுத்து அவர்களுடைய விருப்பப்படி செயல்பட அனுமதிப்பீர்கள். அனுபவசாலிகளினுடைய விளையாட்டுதலின்படி குறித்த காலத்தில் திட்டமிட்டு செயல்படுவீர்கள். உங்களுடைய காரியங்கள் நேர்த்தியாகவே வந்து இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். நல்ல நண்பர்களினுடைய ஒத்துழைப்புடன் வந்து கடினமான வேலைகளையும் வந்து செய்து முடிப்பீர்கள். பெற்றோர் வழியில சில மருத்துவ செலவுகளும் உண்டாகலாம். உடன் பிறந்தோரால அனாவசிய பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படலாம். அதனால அவர்களிடம் பக்குவமாக நடந்து கொள்ளவும். அனாவசியமான பயணங்களை தவிர்ப்பது நல்லது. மேலுமே பயணங்களின் போது கவனங்கள் தேவை. மற்றபடி பிள்ளைகளுக்கு சிறப்பான வருமானங்கள் தரக்கூடிய உத்தியோகங்கள் கிடைக்கும்.
எவருக்கும் இந்த காலகட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா வாக்கு கொடுப்பதோ இல்லை முன்ஜாமீன் வந்து போடுவதோ இதெல்லாம் வந்து செய்து கொள்ள வேண்டாம். உத்தியோகஸ்தர்கள் இயந்திர வாழ்க்கையில இருந்து விடுபட்டு சிந்தனைகளுக்கு செயல் வடிவம் வந்து கொடுக்க நினைப்பீர்கள். உங்களின் முன்னேற்றத்திற்கு தடையாக இருப்பவர்களை இனம் கண்டு விலகுவீர்கள். பதவி உயர்வுகளும் உங்களுக்கு கிடைக்கும். மேலதிகாரிகள் உங்களுக்கு அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். வியாபாரிகளுக்கு கொடுக்கல் வாங்கலினுடைய விஷயங்கள் நல்லபடியாகவே வந்து முடியும். கூட்டாளிகள் உங்களை நம்பி புதிய முதலீடுகளில் வந்து ஈடுபட சம்மதிப்பார்கள். புதிய சந்தைகளை வந்து நாடி சென்று உங்களுடைய வியாபாரத்தையும் நீங்கள் விரிவுபடுத்துவீங்க. இதனால் சக வியாபாரிகளினுடைய மத்தியில் உங்களுடைய செல்வாக்கை உயர்த்தி கொள்ளலாம். அரசியல்வாதிகள் திட்டமிட்ட காரியங்கள் அனைத்தையுமே வெற்றிகரமாக வந்து முடிப்பீர்கள். உங்களுக்கு கட்சியில் எதிர்ப்புகள் வந்து அதிகரிக்கும் என்பதனால உட்கட்சி பூசலில் வந்து நீங்கள் சிக்கிக்கொள்ளாமல் தப்பித்துக் கொள்வதே வந்து புத்திசாலித்தனம். கலைத்துறையினர் பழைய ஒப்பந்தங்களை நன்கு முடித்து கொடுத்த பிறகு புதிய ஒப்பந்தங்களை வந்து பெற முயற்சிக்க வேண்டும். ரசிகர்களினுடைய மனம் புண்படாத வகையில் நடந்து கொள்ளுங்கள். சக கலைஞர்களும் உங்களுக்கு உதவக்கூடிய நிலையில் இருப்பார்கள். எனவே அவர்களுடைய மனம் குளிர நடந்து கொண்டு அவர்களை முழுமையாக நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பெண்மணிகள் குடும்பத்தில் ஒற்றுமையை வந்து காணலாம். கணவரிடம் அன்பு பாசம் அதிகரிக்கும். உறவினர்களை அனுசரித்து நடந்து கொண்டு உங்களுடைய செல்வாக்கையும் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படுத்தி கொள்ளுங்கள். மாணவ மணிகளினுடைய படிப்பில் முழு கவனத்தையும் வந்து செலுத்தினால் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து காணலாம். அதனால் தேவையில்லாத பிரச்சனைகளில் வந்து சிக்கிக்கொள்ள வேண்டாம். மற்றபடி விளையாட்டுகளில் வந்து பார்த்திங்கன்னா அதிக ஈடுபாடுகளை வந்து செலுத்தி வெற்றியும் பெறுவீர்கள். சக மாணவர்களிடம் கவனமாக பழக வேண்டும். இந்த பௌர்ணமிக்கு பிறகு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த மாற்றத்தினால உங்களுக்கு புதிய வேலை தேடுபவர்களுக்கு தாமதமானாலுமே ஒரு நல்ல வேலைகளானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும். குடும்பத்தில் இதமான ஒரு சூழ்நிலைகள் காணப்பட்டாலும் உங்களுடைய மனதில் இறுக்கம் இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கங்கள் வந்து அதிகரிக்கும். குடும்பத்தில் வீண் வாக்குவாதங்கள் வந்து ஏற்படும். பிள்ளைகள் மூலம் செலவுகளும் ஏற்படும். இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு பண தேவைகளானது பூர்த்தியாகும். அதே போல வாகனங்களை வாங்கி மகிழலாம். மன நிம்மதியும் உங்களுக்கு கிடைக்கும். காரிய வெற்றியும் உண்டாகும். நீண்ட நாட்களாக நினைத்திருந்த காரியமானது வெற்றியடையும். மேலிடத்தில் இருந்து நல்ல செய்திகள் வந்து சேரும். பண வரவுகளானது உண்டாகும். புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லது. அதே போல வியாபாரிகளுக்கு காரிய தடைகளும் ஏற்படலாம். கவனங்கள் தேவை. காரிய அனுகூலங்களும் உண்டு. ஆனாலுமே தாமதப்படும். எதிர்பார்த்த பணவரவு தாமதமாகவே வந்து கிடைக்கும். கூட்டு தொழில் லாபங்கள் அடையும். கடின உழைப்பு காரிய வெற்றியை தேடித்தரும். வெளியூர் சென்று வர நேரிடலாம்.
உங்களுடைய மனதில் கவலைகள் ஏற்பட்டு நீங்கும். எவ்வளவு திறமையுடன் செயல்பட்டாலுமே காரிய தடங்கள் ஏற்படும். அடுத்தவருக்கு உதவிகள் செய்யும்போது கொஞ்சம் கவனத்தோடு செய்வது நல்லது. அதே போல் பயணத்தினால வீண் செலவுகளும் அலைச்சலும் உண்டாகும். சாதகமான பலன்கள் உங்களுக்கு உண்டாகும். தொழில் வியாபாரத்தினுடைய தொடர்பான காரியங்களில் இழுபறியான நிலைகள் காணப்படும். புதிய ஆர்டர்களினுடைய தொடர்பாக அலையும்படி இருந்தாலுமே அது உங்களுக்கு சாதகமாக முடியலாம். பணவரவுகள் திருப்தியை கொடுக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலகங்கள் தொடர்பான பணிகளில் முழு மூச்சுடன் செயல்பட்டு முன்னேற்றத்தையும் காணலாம். அதே போல் பயணங்களின் போது உடைமைகளை நீங்கள் கவனமாக பாதுகாப்பாக வைப்பது நல்லது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். அதே போல் உங்களுக்கு இருந்த மன வருத்தங்கள் நீங்கி குழந்தைகளினுடைய எதிர்காலத்திற்கான திட்டங்களையும் செயல்படுத்துவீங்க. ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்வீர்கள். குடும்பத்துடன் வெளியூர் சென்றும் வருவீர்கள். தொழில் வியாபாரத்தில் கடினமான முயற்சிக்கு பிறகே எதிர்பார்த்த லாபங்கள் சேரும். போட்டிகள் உங்களுக்கு குறையும். அதே போல் புதிய வாடிக்கையாளர்களால் திருப்தியும் ஏற்படும். கடன் தொல்லைகளானது இப்பொழுது உங்களுக்கு குறையும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு பதவிகள் தாமதமாக கிடைக்கும். புதிய வேலைக்கு முயற்சி செய்தவர்களுக்கு நல்ல ஒரு பலன்களும் ஏற்படும். வாழ்க்கை துணையினுடைய ஆலோசனைகள் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு உதவும். எதிர்பாராமல் ஏற்படக்கூடிய குடும்ப செலவை நீங்கள் சமாளிக்க தேவையான பண உதவிகளானது உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் இந்த செவ்வாயினுடைய சஞ்சாரங்கள் வீட்டிற்கு தேவையான வசதிகள் கிடைக்கும். அதேபோல் நண்பர்கள் உறவினர்கள் மூலம் தேவையான உதவிகளும் உங்களுக்கு கிடைக்க பெறலாம். பெண்களுக்கு இந்த காலகட்டங்களில் பார்த்திங்கன்னா அடுத்தவர்களுக்கு உதவி செய்யும்போது கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. எதையுமே ஒரு முறைக்கு இரு முறை பார்த்திங்கன்னா யோசித்து செய்வது நல்லது. மேலும் கலைத்துறையினர்களும் பார்த்திங்கன்னா கவனமாக பேசுவது நல்லது. வீண் பழிகளும் உண்டாகலாம். வேலைகளில் எதிர்பாராத சிக்கலை சந்திக்க வேண்டியும் இருக்கும். அதே போல் அரசியலில் உள்ளவர்களுக்குமே கூடுதல் பணிச்சுமையை ஏற்க வேண்டியும் இருக்கும். காரியங்கள் கொஞ்சம் உங்களுக்கு தாமதமாக நடந்தாலும் வெற்றிகரமாக நடக்கும். எதிர்பார்த்த கடன் வசதியானது இப்பொழுது கிடைக்கும். புதிய பதவிகளானது உங்களுக்கு வரும். அதே போல் பார்த்திங்கன்னா இந்த மீனராசியில் உள்ள பூரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் மனதில் வீண் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். முன்கோபத்தை குறைப்பது நன்மையை கொடுக்கும். கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கும். உங்களது வேலையை கண்டு மற்றவர்கள் பொறாமைப்படுவார்கள். கடன் பிரச்சனைகளானது இப்பொழுது தீரும். செல்வ நிலைகளும் உயரும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாட்களாக இருந்து வந்த இறுக்கமான நிலைகளும் மாறும். மேலிடத்திற்கும் உங்களுக்கும் பார்த்திங்கன்னா கருத்து வேற்றுமைகள் உண்டாகலாம். கவனங்கள் தேவை. பண விஷயங்களில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் சேரலாம். அதே போல் இந்த செவ்வாயினுடைய சஞ்சாரங்களானது உங்களுக்கு நல்ல ஒரு பலனையே கொடுக்கும். பார்த்திங்கன்னா ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் எதிர்பார்த்த பணம் சேரும். விருது கேளிக்கை நிகழ்ச்சிகளில் பங்கேற்க நேரிடும். அதே போல் சாதுரியமான பேச்சின் மூலமாக காரிய வெற்றிகளும் உங்களுக்கு கிடைக்கும். சூரியனுடைய சஞ்சாரங்கள் மூலமாக திடீர் உடல்நலக் கோளாறுகளும் உங்களுக்கு ஏற்படும். இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா திருவாசகங்களை வந்து படித்து வர எல்லா பிரச்சனைகளும் உங்களுக்கு தீரும், மனதில் அமைதியும் உண்டாகும். மேலும் பரிகாரமாக வியாழக்கிழமையில் குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து அதே போல் ஏழைகளுக்கு உங்களால் முடிந்த அன்னதானத்தை வழங்க வேண்டும். செல்வங்களும் உங்களுக்கு சேரும், செயல்திறன்கள் கூடும். அதே போல் எதிர்பார்த்த காரிய வெற்றியும் உண்டாகும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதே இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.